Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் சார்பிலே அழைப்பதிலே மிக்க மகிழ்ச்சி.
என்னை பற்றி சற்று விளக்கமாக சொல்கிறேன். 1984இல் ஏஎம் பிள்ளை அந்த ஜோதிட சங்கத்தில் திருச்சி மாவட்ட செயலாளராக இருந்தேன். அதுக்கு பிறகு ஓம் உலகநாதன் அவர்களிடம் தமிழ்நாடு மாநில செயலாளராக பணிபுரிந்தேன். அதுக்கு பிறகு ஓம் ஜெயந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஜனகல்யாண் முதியோர் காப்பத்துக்கு நிறுவனர் என்ற முறையிலும் செயல்பட்டேன் துறையூரில் பல வருடம். இன்னும் பல இதை சொல்லிக்கொண்டே பல இவர்கள் குருநாதர்கள் தான் என்னை ஏற்றினார்கள். யார்கிட்டையும் போய் கற்றுக்க போனால் எனக்கு பணம் கொடுத்து அனுப்புவாங்க. எனக்கு அந்த ராசி ஓம் உலகநாதன் தான் அதில் மெயின். ஏன்னா அவர் தான் 40 மேடையிலையும் என்னை ஏற்றினார். அப்புறம் நான் ஒரு 10 வருஷம் எங்கேயுமே போகாத தொழில் ரீதியாக இருக்க வேண்டியிருக்கு. மலேசியா நாட்டிலையும் உலகநாதன் என்பவர் தான் என்னை அங்கே அறிமுகம் பண்ணி வச்சார்கள். இந்த இப்போ 13/7 அந்த உலகநாதன் மாணவர்களோடு என்னை சந்திக்க வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கும் இந்த ஜோதிட கலை தான் என் வாழ்க்கையில் முன்னேற்றம். ஏன்னா நான் தமிழ்நாடு பொருள் போக்குவரத்தில் டிரைவராக பணிபுரிந்தேன். ஒரு நாத்தியவாதியிடம் உன்னை காப்பாற்றுமா என்று சொன்னார். ஜாதகம் சொன்னதனால் வெளியே வந்தேன். வெளியே வந்து இப்போ ஏன்னா அதிலிருந்தால் வண்டியிலேருந்தால் வண்டியை திறந்துக்கிட்டு தான் இருக்கணும், ஓட்டிக்கிட்டு தான் இருக்கணும். ஜோதிடர் இருக்கும்னு எல்லாத்திட்டையும் எனக்கு வயது இப்போ 78 வயது ஆகிறது. அதனால் இப்போ இது ஜோதிடருக்கு உரியதை மட்டும்தான் அதிகமாக பேசுவேன். எங்கே போனால் எப்படி இருக்கலாம், என்ன செய்யலாம், அவங்களுக்கு என்ன நன்மை செய்யலாம், நம்மளால் முடிஞ்சது என்னங்கிறது தான் என் குறிக்கோள். பலன் சொல்கிறத விட ஜோதிட மேடைன்னா பார்த்தாவே இந்த தான் சொல்வேன். அதாவது எப்படி ஜாதகம் பார்க்கலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதாவது ஒருத்தர் பிறந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டு வராங்க பார்க்கலான்னா விதிப்படி 1, 5, 9 அதிபதிகள் மூவரும் 1, 5, 9, 7, 10, 4, 11 இருந்தால் அவர்கள் எதிர்காலத்தில் நன்றாக இருப்பார்கள். அந்த குடும்பம் சிறப்பான குடும்பம் என்று முடிவு செய்துக்கிட்டு அதுக்கு மேலே நமக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லணும். அதிலே கோளாறு இல்லாத அது இல்லாத 1, 5, 9 அதிபதிகள் அந்த வீட்டு அதிபதிகளும் கேந்திரத்தில் திருக்கோணத்தில் இருந்தால் கண்டிப்பாக இன்னும் அதிகமாக யோகம் செய்யும். அதே இது 1, 5, 9 அதிபதிகள் 3, 6, 8, 12 இருந்தால் கஷ்டமான வாழ்க்கை தான், சிரமப்பட்டு தான் இருக்க வேண்டும். அதே அதிபதிகள் திரும்பியும் 3, 6, 8 இருந்தால் மிகவும் கஷ்டமான சிரமமான வாழ்க்கை. அதுக்கு பரிகாரம் சொல்லி ஆறுதல் தான் சொல்லலாம். ஆனால் மீதியெல்லாம் நல்லா இருக்கும்.
இரண்டு விதமாக இருந்தால் அதிபிகள் இருந்தால் போராட்டமான வாழ்க்கை தான். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஒருவர் லக்கணத்துக்கு, அதாவது ஒரு ஜாதக யோகம் இருக்கா, யோகம் இருந்தால் தான் நம்ம சொல்கிறதெல்லாம் பலிக்கும். இல்லாத கஷ்டப்பட்டுனா கஷ்டப்பட்டு வாங்கன்னு சொல்லு, அது யோகமாக இருக்கும். அதுக்கு விதிவிலக்கு இருக்குது. கஷ்டம்னு சொல்லுற அதுக்கான விதிவிலக்குகளை கண்டிப்பாக பார்க்கணும். ஒருவர் லக்கணத்தில் 1 2 3 4 சந்திரன் அமைந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றமடையான சூழ்நிலைகள் வரும். அவர்கள் பயன்படுத்திக்கணும். அதாவது சந்திரன் யார் லக்கணத்துக்கு ஜோதிட ஜாதகமாக வாடிக்கையாளர் ஜாதகமாக 1 2 3 4 சந்திரன் இருந்தால் சூழ்நிலை வரும், பயன்படுத்திக்கணும். சும்மா வந்துட்டு பயன்படுத்தாத இருந்தால் முன்னேற்றம் இல்லை. லக்கணத்துக்கு 6 8 சந்திரன் இருந்தால் ஜாதகர் சிரமப்பட்டு தான் முன்னேற்றம் அடைய வேண்டும். 6 8. ஆனால் அவங்க முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடாது. முதலீடு போட்டால் இழுத்துரும். அப்போ முதலீடு போட்டாங்க, சொந்த தொழில் செய்கிறாங்கன்னா என்ன செய்யணும்னா மாதம் மாதம் சம்பளம் எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு பரிகாரம் இதுதான். அது எடுத்துக்கிட்டால் அவங்க முன்னேறலாம். ஆனால் முதலீடு போட்டால் இழுத்துரும். ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாம். அவங்க எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன், 6 8 பண்ணிட்டு இருக்கவங்க சொந்த தொழில் பேர் பூர்வீகம் இருக்காங்க. ஆனால் சம்பளம் மாதிரி கணக்கு எழுதி எடுத்துக்கிட்டு கூட்டுக்காரம்மா பேர் அவங்க பேரில் தான் தொழில் செய்யணும். சூரியனுக்கு 6 8 சந்திரன் இருந்தால் பாதி வயசுக்கு மேலே வெளியூர் சென்றால் தான் யோகம் செய்யும். இந்த 6 8 12 இந்த வெளியூரில் இருந்தால் இந்த சிரமம் படாது. முதலீடு போட்டாலும் உள்ளூரில் போட்டால் அழிச்சிடும். ஜோதிடர், அப்போ ஜோதிடருக்கு நம்ம பார்க்குறோம், தோஷமாக வருமா வராதான்னா ரொம்ப நாளாக எனக்கும் தோஷம். அதுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னா, வளர்பிறையில் பிறந்தால் வலது துறை பக்கம் தண்ணி ஊற்றி குளிக்கணும். குளித்தா நமக்கு எந்த பாவம், ஏன்னா ஒருத்த பாவத்தை தீர்த்தினாலும் நமக்கு பிரச்சனை வரும். வலது தோல் வளர்பிறை பிறந்தவங்க வலது தோளில் தண்ணி விட்டு குளிக்கணும். இடது தேய்பிறை பிறந்தவர்கள் இடது தோளில் தண்ணி ஊற்றி குடித்தா எந்த தோஷமும் வராது. ஜோதிட ஜாதகத்தில் என்ன திசை புத்தி நடக்கிறதோ அந்த காரகருடைய கேள்வி சமமானவங்க வருவாங்க. அவங்களுக்கு சொன்னாதான் பலிக்கும். காசு நிறையா வாங்கிக்கலாம். நம்ம சூரிய திசைன்னா மாமனார், அரசு, தந்தை, இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து பலன் கேட்பாங்க. அவங்களுக்கு சொல்கிறது தான் பலிக்கும். மீதியெல்லாம் நமக்கு திசை புத்தி அந்தாரம், அந்தாரத்தையும் எடுத்துக்கலாம். யாரும் போகிறதில்ல திசை புத்தியோட. அதனால் அந்த பலன்கள் அது அந்த காலத்து அது வரதை விரிவாக பார்த்து விரிவாக பலன் சொன்னால் நடக்கும். குரு சுபகாரியங்கள், குழந்தை இதெல்லாம் வைக்கலாம். சுக்கிரன்னா வண்டி வாகனம் சுகம் பற்றி அவருக்கு திசை புத்தி நடந்தால், ஒரு சோசியருக்கு நடந்தாலும் சத்தம், அவருக்கு நடந்தாலும் சத்தம். நமக்கு நடக்கணும் இல்லை வாடிக்கையாருக்கு திசை புத்தி நடக்கணும்.
அப்புறம் அடுத்தது ஜோதிட லக்கணாதிபதி நட்சத்திரத்தில் காசு பணம் வரும், எந்த யோகமாக வாக்கு கொடுக்கலாம். அதுக்கு மேலே இன்னும் சில கிரகங்கள் இருக்குது, அது ஒரு அடுத்ததில் சொல்லலாம். 3 6ஆம் அதிபதிகள் திசைகள் புத்திகள் என்றால் பல பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில் உண்டு. யார் ஜாதகமாக இருந்தாலும் வெளியூர் நன்மை தரும். அவங்க வெளியூர் போக சொல்லணும், இல்லை ஊட்ட மாற்ற சொல்லணும். 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதிகள் திசை நடந்தால் அவங்க வெளியூர் வேறு ஊர் இல்லை ஒரு வீதியாச்சும் தாண்டி போகணும். அப்போ தான் இவங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா மன உளைச்சல், சொந்த தொழில் சம்பளம் எடுத்துக்கொள்ளணும். வெளியூர் போனால் வேறுமுன்னா சம்பளம் அவங்க எடுத்துக்கிட்டால் ஒன்று. ஆனால் 3 6 11 கிரகம் இருந்து திசை நடந்தால் அது யோகமான திசை. 3 6 11ஆம் அதிபதி மட்டும்தான் கெடுதல். ஆனால் 3லேயே 6ல் 11ல் கிரகம் இருந்து அந்த திசை இருந்தால் நல்ல யோகம் செய்யும். வெளியூர் போனால் இன்னும் யோகம் பயங்கரமாக செய்யும். 3 6 2 வந்தால் ரெண்டு பேத்துக்கும் 3 6 11ஆம் திசை புத்தியும் வந்தால் பிரச்சனை தாங்க முடியாது. எச்சரிக்கையாக இருக்கணும். வேறவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு இதாக இருக்கணும். இதில் இத்துடன் ஏழரை சனி அஷ்டம சனி வந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்போ தான் ஏழரை சனி அஷ்டம சனி வேலை செய்வார். மீதி பேர்த்துக்கெல்லாம் அஷ்டம சனி ஏழரை சனியில் நல்லது, பொங்கு சனின்னு சொல்லலாம். ஆனால் இது மாதிரி ஆரங்களுக்கு சிரமப்பட்ட பிறகு தான் நன்மை செய்யும். ஆனால் 3 6 11 உள்ள கிரகம் நன்மை செய்யும். அன்றைய சந்திரன் காட்டும் காரகம் பாவ பலனை சொல்லவும் அதிகமாக. இன்னைக்கு வந்த நாளைக்கு சந்திரன் எந்த காரகத்தை கிரகத்தை காட்டுதோ அந்த பலனை தான் அதிகமாக சொல்லணும். மீதியெல்லாம் விட்டுணும், நடக்கும். அதெல்லாம் விட்டுட்டு அடுத்தது முன்னால் வந்தது என்ன பின்னால் 3 ரூபாய் தான் சொல்லணும். சுப செயல்கள் சொன்னால் மாறுங்காலம். நல்லதே சொல்கிறோம், தேச புத்தி எல்லாமே நல்லா இருக்குது, அவங்களுக்கு மாறும். எப்படி மாறும்? சந்திரன் செவ்வாய் தசநாதன் புத்திநாதன் ஜாதகத்தில் இருக்கும் இடத்துல ராகு கேது வந்தால் கண்டிப்பாக நம்ம சொன்னதெல்லாம் மாறிவிடும். வாழ்க்கையை திசை திரும்பும், பிரச்சனைகள் கொடுக்கும். அதை தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ யோக திசை இருந்தாலும் சந்திரன் இருக்கும் இடம், செவ்வாய் இருக்கும் இடம், தசநாதன் இருக்கும் இடம், புத்திநாதன் இருக்கும் இடம், வாடிக்கையாளருக்கு இருந்தாலும் இல்லை ஜாதகருக்கு ஜோதிடருக்கு இருந்தாலும் நம்ம சொல்கிற வாக்கெல்லாம் தலைகீழாக மாறி நடக்கும். அதை ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பணும். ராசி ராகுகேதுக்கு கோச்சாரத்தில் வந்தால் ஒரு வருடம் சுப செயல்கள் மாறி நடக்கும். திருமண தேதி கொடுத்தாலும் நிற்கலாம், தொழிலும் நிற்கலாம். அது ஒரு வார்த்தை விட்டுட்டா பிரச்சனையே இருக்காது. எப்போ நிற்கும்னு தெரியாது. 1.5 வருஷம் கணக்கு, என்றைக்கு வேணாலும் நடக்கலாம். அதை எச்சரிக்கை பண்ணுங்கள். ஜோதிடர்கள் வத்தல் குழம்பு சாப்பிட வேண்டும். ஜோதிடர்கள் வத்தல் குழம்பு சாப்பிட்டா தோஷங்கள் வராது. ஏன்னா பலன் சொன்னாலும் தோஷம் உண்டு. டாக்டருக்கு வர மாதிரி தான் ஒருத்தர் வியாதியை தீர்த்தாலும் தோஷம் டாக்டருக்கு உண்டு. அதுமாதிரி சோதிடர்கள் பல பிரச்சனையை தீர்த்தாலும் இருக்குது. வத்தல் குழம்பு அதாவது அடுப்புக்கிட்ட ஒரு வாரத்துக்கு வச்சுருந்து அந்த குழம்பை தின்னுட்டா கொன்னா பாவம் தின்னா போச்சு. அப்படி பழமொழி இந்த வத்தல் குழம்புக்கு தான். வத்தலை வச்சுக்கிட்டே இருந்துட்டு குழம்பு வச்சு வச்சு தின்னா யாருக்கு எப்படி சொன்னாலும் சம்பாதிச்சாலும் நமக்கு தோஷம் இல்லை. கொன்னுட்டோம் தின்னுட்டோம், அதனால் அந்த தோஷம் போயிடுச்சு. அதுமாதிரி கரிநாளுக்கு நிறைய பேர் பார்க்கறதில்ல. முன் ஜென்மத்தில் இறந்தவர்கள், அவர்கள் தூக்கு போட்டு இறந்தவர்கள் தான் கரிநாளில் பிறப்பார்கள். அவர்களும் இந்த தடவையும் முயற்சிகள் செய்வார்கள். அவருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பதிவு சொல்லணும். தனியாக நாள் பிறந்தவர்கள் குறை சொன்னியே பழக்கம். அதாவது இறந்தவர்கிட்ட அதை அந்த 2 நாளும் இன்னொரு தடவை விளக்கமாக சொல்லலாம் பரிகாரத்தோட. குருவலயம் ஒரு ஜாதகத்தில் ரிஷபத்தில் குரு இருந்தாலும், சிம்மத்தில் குரு இருந்தாலும், தனுசில் குரு இருந்தாலும், விருட்சத்தில் குரு இருந்தாலும், கும்பத்தில் குரு இருந்தாலும் குருவலயம் என்று பேர். இவங்கெல்லாம் எது சொன்னாலும் சோதனை பண்ணுறதுக்கு வாடிக்கையாளர் வரமாட்டாங்க. இவங்ககிட்ட வந்தாலும் அவங்களுக்கு தான் இடைஞ்சல். ஆனால் மீதி பேர்த்த ஜோதிடர்களை சோதனை செய்ய சில பேர் வருவாங்க. செத்த ஜாதகம், இல்லாத ஜாதகம். அதனால் ஜாதகம் நேராக வந்தால் தான் பலனை நல்லா சொல்லுங்கள். இல்லைன்னா நேரம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். எப்படி பார்க்குறது? வந்த நேரத்துக்கு ஒரு லக்கணம் போட்டுக்குங்க. வந்த நேரம் 3ஆம் மதி, 9ஆம் மதி, 12ஆம் மதி யார் என்று குறித்து கொள்ளுங்கள். நம்ம பார்க்குற நேரத்துக்குள்ள லக்கணம் 3ஆம் மதி, 9ஆம் மதி, 12. இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் 6 6 8 இருந்தால் அந்த வாடிக்கையாளர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். பலன்கள் அதிகம் சொல்லாதீர்கள். இல்லைன்னா நேராக ஜாதகத்தை கூட்டியார சொல்லுங்கள். நேராக வந்தால் கவலை இல்லை, திட்டுனா கூட சமாளிச்சுக்கலாம். ஆனால் ஜாதகம் இறந்த ஜாதகத்தை அந்த நேரம் கொண்டு வருவார்கள். எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் அதை பார்க்கணும். சந்திரன் வந்தால் திசை புத்தி 9ஆம் தேதிக்கு 9ஆம் பதிக்கு பாதக அதிகாரம். 9ஆம் பாவத்துக்கும் 9ஆமுக்கும் பாதகமாக இருந்தால் அன்று கண்டிப்பாக வில்லங்கம் பண்ணி நம்ம பேரை கெடுக்கிறதுக்கு வராங்க. கோபத்தை வேறு ஜோசியமில் இருக்க கோபத்தை இங்கே தீர்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வலுவு, அங்கே போக மாட்டாங்க. கெட்ட பேர் வாங்கணும்னு வருவாங்க. அந்த நேரத்தை பார்த்துக்குங்க. ஒரு ஒரு நாளைக்கு அந்த நாள் இருக்குது, அந்த மணி இருக்குது, அதை லக்கணம் குறித்து பார்த்துக்கணும், வச்சுக்கணும். அதை ஒதுங்கி இருந்துக்கலாம். மாமூலாக வர்றதுக்கு கவலைப்பட ஜாதகம் புதுசாக வர்றவங்களுக்கு இல்லை ஜாதகம் இல்லாதவங்க, ஆளே இல்லாதவங்களுக்கு யார் பார்க்க வந்தாலும் புதுசாக வந்தால் எச்சரிக்கையாக இருங்க. பழைய ஆளுக்கு கவலைப்பட வேணாம். ஏன்னா நம்மளை பற்றி தெரியும், அதனால் பயந்துக்கிட்டு தான் வருவாங்க. பார்க்கும் 2ஆம் மதி 7ஆம் மதி 2இல் 7 உள்ள கிரக திசை புத்தி அவங்களுக்கு நடக்குதான்னு பாருங்கள். அந்த நேரம் அது நடந்தாலும் அவங்க மாரகம் அடைந்திருப்பார்கள். மாரகத்துக்கு இன்னும் பல வகை இருக்குது, இருந்தாலும் இது கவனிக்கணும்.
இந்த வயதில் தப்பினால் தீர்க்காயில் என்று சொல்லிடுங்க ஒரு வார்த்தை. அந்த ஜாதகத்தை எடுத்தால் அப்படி வில்லங்கமாக இருந்தால் இவர் இத்தனை தேச இத்தனை இது வருஷம் வரைக்கும் தப்பிச்சிட்டாருன்னா தீர்க்காயலாக இருப்பார். இல்லைன்னா இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் இவருக்கு கண்டமான காலம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா நமக்கு ஒன்றும் பிரச்சனை. ஜோதிடர்கள் ஜாதக திசை புத்தி கிரகம், அதாவது ஒரு ஜோசியருக்கு திசை புத்தி நடக்கும் வாடிக்கையாளர் ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், நட்பு, திக்கு பலம் பெற்றிருந்தால் எவ்வளோ பணம் வேணாலும் கேட்டு வாங்கிக்கங்க. அதாவது நம்ம ஜாதகம் பார்க்குறோம், நம்ம கிரகம் இந்த திசை புத்தி அவர் ஜாதகத்தில் உச்சம், ஆட்சி, திக்பலம், நட்பு எல்லாம் பெற்றால் பணம் எவ்வளோ வேணால் வாங்கலாம். ஆனால் நீச்சமாக பெற்றிருந்தா அவங்ககிட்ட பணம் வேண்டாத வேறு சோசியர்கிட்ட தள்ளி விட்ருங்க. பரிகாரத்தை வேறவங்கள செய்ய சொல்லுங்கள், ஜாதகர் செய்யக்கூடாது ஜோசியர். அதேமாரி வாடிக்கையாளர் ஜாதகம் தசபுத்திநாதன் நம்ம ஜாதகத்தில் ஆட்சி உச்சமாக இருந்தால் அவங்ககிட்டையும் பணம் வாங்கலாம். ஆனால் நீச்சமாக இருந்தால் ஒரு கும்பிடு போட்டு சும்மாவே பார்க்குறேன், நீ அவர்கிட்ட போங்க பரிகாரம் பண்ணி அவர் கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நேரடியாக பரிகாரம் பண்ணாதீங்க, அதனால் பின்னால் எதிர்பார்க்காத பேர் கெடும் அப்படிங்க சொல்லிக்கிறேன். அப்படி சொல்கின்றேன், சுற்றுவரை முடிக்கிறேன். நன்றி.
ஐயா அவர்களை மதிப்பு செய்யும் விதமாக ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களை மதிப்பு செய்வார்.
போய் போட்டா
இல்லைங்க,
வாங்க, நீங்கள் வாங்க வாங்க
வாங்க இங்க
அந்த பக்கம் வாங்க.
அந்த பக்கம் வாங்க
சார். நான் யார் தலைவர் கேட்டால் இப்படி சொல்கிறேன்,
வாங்க வாங்க.
பேருக்கு தான் எல்லாமே. துறையூர்ல இருந்து வருகை புரிந்த முருகேச ஐயா அவங்க மிக அற்புதமாக ஜோதிடம் எந்த பாணியில் பார்க்கணும், வாடிக்கையாளருக்கு எப்படி பலன் சொல்லணும் அப்படிங்கிற மிக அற்புதமான கருத்தை சொன்னாங்க. ஆனால் பிரபஞ்சம் பாருங்க, அவருக்கு முதல் இடத்த கொடுத்துருக்கு பேசுறதுக்கு. எப்படி கொடுத்துச்சு அப்படின்னு பார்க்குறப்ப, அவர் பேர் முருகேசன், துறையூர்லேருந்து வராரு. முருகேசன்னா முருகன் இருக்கார் உள்ளுக்க, சரியா? ஆனால் இன்னைக்கு ஓடுற நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் யார்? முருகன் தானே. அதனால பிரபஞ்சமே அவரை ஃபஸ்ட்டு அழைச்சிருச்சு, சரிங்களா? இது நம்ம கையில் கிடையாது, யாருமே நிர்ணயம் பண்ணி அவரை வந்து பேசணும்னு இல்லை, முடிவு பண்ணலை, சரிங்களா? நான் வந்ததுக்கப்புறம் நான் பவகரணம், செவ்வாய் ஆக்டிவேஷன், சரியா? தலைமை பொறுப்பு ஏற்கணும், நான் தான் முத விளக்கு ஏற்றினேன், சரிங்களா? இது இது இன்னொருத்தர் கூட இருந்திருக்கலாம், ஆனால் பட் பிரபஞ்சம் கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குதுன்னு நான் சொல்ல வரேன், சரிங்களா? அந்த அடிப்படையில் முருகேஷ் ஐயா வந்து பேசுனது மிக அற்புதமாக நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த விழா சிறப்பிக்குங்கிறதுக்கு உதாரணம் இதை விட வேறு எதுவும் இல்லை, புரிஞ்சுக்கணும், சரிங்களா? எல்லாமே பிரபஞ்சம்தான் செய்யுது அப்படிங்கிற நம்பிட்டோம்னா ஜோசியருக்கு இடத்துல பொறாமையோ போட்டியோ வராது, சரிங்களா? அதுக்காக தான் இந்த கருத்தை பதிவு பண்ணுறேன்.